நம ஓம் விஷ்ணுபாதாய கிருஷ்ண பிரேஸ்தாய பூதலே ஸ்ரீமதே பக்திவேதாந்த சுவாமின் இதி நாமினே. நமஸ்தே சாரஸ்வதே தேவே கௌரவாணி பிரச்சாரிணே நிர்விசேஷ சூன்யவாதிம் பாশ্চাত্য தேசதாரிணே. ஸ்ரீல பிரபுபாதர் திருவடிகளே சரணம். ஹரே கிருஷ்ணா. பக்தர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இப்போது நாம் ஸ்ரீமத் பகவத்கீதை முதலாவது அத்தியாயம் பனிரெண்டாம் ஸ்லோகத்தை உச்சரித்து அதற்கான மொழிபெயர்ப்பையும் விளக்கத்தையும் காண்போம். தஸ்ய சஞ்சனயன் ஹர்ஷம் குரு விருத்தஹ பிதாமஹ சிம்ஹநாதம் வினத்யோச்சைஹ சங்கம் தத்மௌ பிரதாபவான். இதனுடைய அர்த்தம், பிறகு குருவம்சத்தின் பெருவீரரும் பாட்டனாருமான பீஷ்மர் சிங்க கர்ஜனை போன்று தனது சங்கை உரக்க ஊதி துரியோதனனுக்கு மிகுந்த மகிழ்ச்சியை உண்டாக்கினார். இந்த ஸ்லோகத்திற்கு நமது ஆச்சாரிய ஸ்ரீல பிரபுபாதர் மிக அழகான ஓர் ஆன்மீக விளக்கத்தை அளிக்கிறார். அதாவது, இங்கே தனது பேரனான துரியோதனின் மனதின் ஆழமான எண்ணத்தை உணர்ந்த குருவம்சத்தின் பெரியவரான பீஷ்மர் அவனிடம் உள்ள இயற்கையான பரிவினால் தனது சிங்கத்தன்மைக்கு ஏற்ப சங்கை முழங்கி அவனுக்கு உற்சாகம் அளிக்க முயன்றார். பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் எதிர்த்தரப்பில் இருப்பதால் துரியோதனுக்கு வெற்றி வாய்ப்பில்லை என்பதை சங்கொலியின் அடையாளம் மூலம் மறைமுகமாக பரிதாபத்திற்குரிய தனது பேரனுக்கு உணர்த்தினார் பீஷ்மர். இதை அறிந்திருந்தாலும் போர் புரிவது தனது கடமை என்பதால் எந்த துயரையும் பொருட்படுத்தாமல் அதை நிறைவேற்ற முனைந்தார் பீஷ்மர். இங்கே துயர் என்று எதை சொல்கிறோம் என்றால், பீஷ்மர் துரியோதனன் மீது பரிதாபம் கொண்டிருந்தார். அவன் அகங்காரத்தால் அழிவை நோக்கி செல்கின்றான் என்பதையும் அவர் தெளிவாக அறிந்திருந்தார். ஆனால் தான் கொடுத்த முந்தைய வாக்கின் காரணத்தால் தன்னுடைய கடமையாகிய போரில் பங்கேற்பதையும் அவரால் தவிர்க்க முடியவில்லை. இந்த நிலையைத்தான் தர்ம சங்கடம் என்று சொல்கின்றோம். பீஷ்மர் தனது சங்கை ஊதும் இந்த காட்சி மேலோட்டமாக பார்த்தால் துரியோதனனை உற்சாகப்படுத்துவது போல தோன்றும். ஆனால் அதன் உள்ளார்ந்த அர்த்தம், என் பேரனே, நீ தவறான வழியில் நடக்கிறாய், தர்மத்தை எதிர்த்து செயல்படுகின்றாய், அதற்கு பலன் உனக்கு நிச்சயம் அழிவை கொண்டு வரும். இது சங்கின் ஒலியிலிருந்து வருகின்ற அமைதியான எச்சரிக்கை. இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னவென்றால், நம் வாழ்க்கையில் நம்மை சார்ந்தவர்கள் தர்மத்திற்கு எதிரான காரியங்களில் ஈடுபடும் போது அவ்வப்போது அவர்களுக்கு தகுந்த புத்திமதிகளை சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். அது நம்முடைய தலையாய கடமை. அதை ஏதோ ஒரு தருணத்தில் முன்பு சொல்லிக் கொண்டிருந்தோம், அவன் கேட்கவில்லை.
அல்லது அவளோ அவரோ கேட்கவில்லை, அதனால் நானும் கைவிட்டு விட்டேன் என்று இருக்கக்கூடாது. நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ அவர்கள் செய்யும் காரியங்களில் உள்ள தவறுகளை அவ்வப்போது சுட்டிக்காட்டி கொண்டேதான் இருக்க வேண்டும். தான் நேசிக்கின்ற ஒருவர் அல்லது தன் குடும்பத்தில் உள்ள ஒருவர் அல்லது தனது நட்புடன் இருக்கும் ஒருவர் தவறான காரியங்களில் ஈடுபடுகின்றார் என்றால் அதை பொறுத்து கொண்டு அமைதியாக வேடிக்கை பார்ப்பது அன்பு கிடையாது. உண்மையில் அந்த குறிப்பிட்ட நபருக்கு செய்கின்ற மனதளவிலான துரோகம் அது. தன்னால் முடிந்தவரை அவ்வப்போது தர்மத்தின் பாதைதனை காண்பித்து கொண்டேதான் இருக்க வேண்டும். அது முடிந்தவரை அல்ல, தனது இறுதி மூச்சு முடியும் வரை செய்ய வேண்டும். இவ்வாறு நாம் இந்த ஸ்லோகத்திலிருந்து இந்த செய்தியை எடுத்துக்கொண்டு அடுத்த பதிவில் ஸ்ரீமத் பகவத்கீதை அத்தியாயம் ஒன்று ஸ்லோகம் எண் பதிமூன்றை பார்ப்போம். அதேபோல் இதற்கு முந்தைய ஸ்லோகங்களையும் அதன் அர்த்தங்களையும் நம்முடைய ஹரே கிருஷ்ணா தமிழ் யூடியூப் சேனலில் பதிவிட்டிருக்கிறோம். ஆதலால் அதையும் நம்முடைய யூடியூப் சேனலில் சென்று காணுமாறு அன்புடன் வேண்டிக்கொள் வேண்டிக் கொள்கிறோம். இதுவரை நம்முடைய ஹரே கிருஷ்ணா தமிழ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். அப்போதுதான் நாம் அடுத்தடுத்ததாக வெளியிடப்படும் வீடியோக்களின் நோட்டிஃபிகேஷன்கள் தங்களை வந்தடையும். இன்றைய பதிவில் எடுத்துரைக்கப்பட்ட செய்தியின் மீது தங்களுக்கு ஏதேனும் கேள்விகள் இருந்தால் தயங்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும், அல்லது இந்த டிஸ்பிளேவில் தெரியும் வாட்ஸ்அப் எண்ணுக்கும் மெசேஜ் மூலம் தெரிவிக்கலாம். எல்லா புகழும் ஸ்ரீல பிரபுபாதருக்கு. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே.